மூன்று நாள் தொடர் விடுமுறை முடிந்து தென் மாவட்ட மக்கள் சென்னை திரும்பும் நிலையில் நெல்லை ரயில் நிலையத்தில் கூட்டம் அலைமோதுகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராமசுந்தரம். தற்போது நெல்லை ரயில் நிலையத்தில் மக்களுடைய கூட்டம் அதிக அளவில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். மக்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன? கூடுதல் ரயில்கள் ஏதாவது இயக்கப்படுகிறதா? சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்கள் என்ன?
சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்கள்ல பணி செய்யக்கூடிய பொதுமக்கள் வந்து குடியரசு சுதந்திர தினம் மற்றும் பல்வேறு விடுமுறை காரணமாக வெள்ளிக்கிழமை வந்து ஊர் திரும்பினார்கள். இந்த நிலையில விடுமுறை தினங்கள் முடிந்து இன்றைய தினம் சொந்த ஊர்களிலிருந்து பணி செய்யக்கூடிய சென்னை, பெங்களூரு, கோயம்புத்தூர் உள்ளிட்ட நகரங்களுக்கு பொதுமக்கள் செல்கிறார்கள். இதனால ரயில் நிலையங்கள்ல கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. பேருந்துகள்ல கட்டணம் அதிகமாக இருப்பதால ரயில் நிலையத்தை நம்பிய ரயிலை மட்டுமே நம்பிய பொதுமக்கள் வந்து ரயில் நிலையத்தில் குவிந்திருக்கிறார்கள். அந்தியோதய ரயில், அதாவது நெல்லையிலிருந்து நாகர்கோவிலிருந்து சென்னைக்கு செல்லக்கூடிய அந்தியோதய ரயில் முழுவதும் முன்பதிவு இல்லாத பெட்டிகளை கொண்டது. முன்பதிவு இல்லாத பெட்டிகள் என்றதுனால பொதுமக்கள் அதிக அளவில் அந்த பயணம் அந்த ரயிலில் பயணம் மேற்கொள்வதற்காக கூடியிருக்கிறார்கள். ரயில் உள்ளே நிலையத்தை ரயில் நிலையத்திற்குள்ள வந்த உடனேயே இடம் பிடிப்பதற்காக முண்டியடித்து அவர்கள் ஓடக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. இடம் இருக்கை பிடிப்பதற்காக அவர்கள் முண்டியடித்து இந்த பெட்டிகளில் ஏறக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிந்தது. இருக்கைகள் கிடைக்காமல் ஆங்காங்கே அவர்கள் படியில் படியில் பயணம் பயணத்தை வந்து மேற்கொள்ளக்கூடிய காட்சிகளும் பார்க்க முடிந்தது. அதே போல பல்வேறு ரயில்கள், அதாவது நெல்லை நோக்கி நெல்லையிலிருந்து சென்னை நோக்கி செல்லக்கூடிய பல்வேறு ரயில்களிலையும் இடம் பிடிப்பதற்காக இப்போதே நீண்ட வரிசையில காத்திருக்கிறார்கள். சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட அது போதுமான அளவு இடம் கிடைக்காத, டிக்கெட் கிடைக்காதனால இந்த கூட்டம் அதிகரித்து காணப்படுவதாகவும், இது போன்ற விடுமுறை நாட்கள்ல முன்பதிவில்லா ரயில்களை அதிக அளவு இயக்க வேண்டும் என்பதும் பொதுமக்கள் தரப்புல கூட்ட கோரிக்கையாக முன்வைக்கப்படுகிறது.
நன்றி ராமசுந்தரம் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.